ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறமா வந்துட்டு நம்மளுடைய த்ரிஷா வந்துட்டு எங்க ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்கன்னே தெரியலங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ஜல்லிக்கட்டு போராட்டத்துல நம்ம பசங்க த்ரிஷாவை வாட்டி வதச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். த்ரிஷா வந்துட்டு பீட்டா அமைப்புல இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே சமூக வலைத்தளமான பேஸ்புக்ல த்ரிஷாவை பத்தி மிமிஸும் கருத்துக்களும் வந்துட்டு பயங்கரமா தெரிவிச்சு வந்திருந்தாங்க நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள். அது மட்டும் இல்லாம த்ரிஷாவோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போயிட்டு அந்த ஷூட்டிங் எல்லாம் நிறுத்திட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் த்ரிஷா வந்துட்டு இதுதான் உங்களோட தமிழ்நாட்டு கலாச்சாரமா, பெண்களை நீங்க இப்படிதான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல போட அதை கேட்டு மேலும் பல பேர் வந்துட்டு த்ரிஷாவை அவங்களோட ட்விட்டர் பக்கத்துக்கே போயிட்டு வறுத்து எடுத்துட்டாங்க. இதனால வந்துட்டு த்ரிஷா வந்துட்டு அவங்களோட ட்விட்டர் பக்கத்தையே வந்துட்டு முடக்கிட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நாள் வந்துட்டு அவங்க எங்க போனாங்க அப்படின்ற விசுவாசமே தெரியாம போச்சுன்னா பாத்துக்கோங்க. அதை தொடர்ந்து பிப்ரவரி பதினாலாம் நாள், அதாவது காதலர் தினத்தன்று வந்துட்டு த்ரிஷா யாருக்குமே தெரியாம கமுக்கமா மறுபடியும் வந்துட்டு அவங்களோட ட்விட்டர் பக்கத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. தற்போது அவங்களோட பட பத்தின விஷயங்களை மட்டுமே வந்துட்டு அப்டேட் பண்ணி வந்திருந்தாங்க த்ரிஷா. இப்பதான் வந்துட்டு அதாவது நேற்று வந்துட்டு அவங்களுடைய ரசிகர்கள் கிட்ட கலந்துரையாடல்ல ஈடுபட்டிருக்காங்க த்ரிஷா. மறுபடியும் உங்களுக்கு இந்த வேலை தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பல பேர் அதை பத்தி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்டு வந்திருந்தாலும் நேற்று ஒரு ரசிகர் என்ன கேட்டிருக்காங்கன்னா த்ரிஷா கிட்ட, நீங்க அரசியலுக்கு வருவீங்களா, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல கேட்டிருக்காங்க. அதுக்கு த்ரிஷா வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, டிக்டாக் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ டைம் ஓடுற கிளாக் மாதிரியே வந்துட்டு மெசேஜ் பண்ணிருக்காங்க, ரிப்ளை பண்ணிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, காலத்தின் கட்டாயம் இருந்தா கண்டிப்பா நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சொல்ற மாதிரியே சொல்றாங்க போல் இருக்கு த்ரிஷா. தற்போது இந்த அவங்க பண்ண இந்த ட்வீட் வந்துட்டு எல்லாருக்கிட்டுமே வந்துட்டு மிக விமர்சனமாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. த்ரிஷா வந்துட்டு அரசியலுக்கு வர போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே போனாலும் சில பேர் வந்துட்டு இதை கொஞ்சம் ஆர்வத்தோட பார்த்து வந்துட்டு இருக்காங்களாம். த்ரிஷா அரசியலுக்கு வரதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கதாகவும் வந்துட்டு அரசியல்லையும் வந்துட்டு சில பேர் சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.